வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மிக மிக முக்கியமான video, அதாவது பன்றி இறைச்சியின் கெடுதலை பற்றி பார்க்க போகிறோம். பன்றி இறைச்சி நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதை அதிகமாக உட்கொண்டால் என்னென்ன கெடுதல் ஆகுதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். பன்றிக்கறி பார்த்திங்கன்னா எப்போவுமே குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் 100 டிகிரி செல்சியஸில் கொதித்து வெந்தாத்தான் பிற நோய்கள் வராது இருக்குது. அது என்னென்ன வராமல் இருக்கும்னா பார்த்திங்கன்னா வயிற்றில் பார்த்திங்கன்னா வட்டப்புழு உருவாகு. அப்புறம் பார்த்திங்கன்னா பன்றி இறைச்சி அதிகமாக சாப்பிட்டா ஊசிப்புழு உருவாகு. அப்புறம் பார்த்திங்கன்னா பன்றிக்கறியை அதிகமாக சாப்பிட்டா கொக்கிப்புழு உருவாகு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பன்றிக்கறியை அதிகமாக சாப்பிட்டா நாடாப்புழு உருவாகு. இந்த புழுக்கள்லாம் நம்ம வயிற்றில் உருவாகாமல் இருக்கணும்னா குறைஞ்சது பன்றிக்கறியை ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம்னாலும் நல்லா கொதித்து வேக விடணும். அரை வேக்காட்டில் எடுத்து சாப்பிடவே கூடாது. அரை வேக்காட்டில் சாப்பிட்டோம்னா இந்த மாதிரி வயிற்றில் புழுக்கள்லாம் உண்டாகும். அப்புறம் பார்த்திங்கன்னா பன்றி இறைச்சியை தொடர்ச்சியாகவும் அதிகமாகவும் உட்கொண்டு வந்தால் இரத்த அழுத்தம் நம்மளுக்கு அதிகரிக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பிற நோய்களுக்கு நாம் உட்கொண்டு வரும் மருந்தின் வீரியத்தை குறைத்து விடும். அதாவது வீரியத்தை பாதியாக குறைச்சிரும். அதன் செயல்பாட்டு திறனை வெகுவாக முடக்கிவிடும்னு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் Google இல் சர்ச் பண்ணி பாருங்கள், நான் சொன்னது உண்மையான தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா பன்றி இறைச்சியை தொடர்ந்து நாம் சாப்பிட்டுக்கிட்டு வந்தால், நான் சொல்கிறது தொடர்ந்து ஒருக்கா ரெண்டு தடவை சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணாது. தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா சில வகை புண்களை ஆற விடாமல் செய்துவிடும்னு இருக்குது. அதாவது நாம் பன்றி இறைச்சியை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா புற்றுநோயை அதிகரிக்கும்னு போட்டிருக்காங்க. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏதாச்சும் பாக்டீரியா தொற்று அதிகமாக இருந்ததுன்னா அந்த பன்றி இறைச்சியை நாம் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா பாக்டீரியா தொற்று அதிகரிக்கும்னு போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா உடலில் வாதமும் பித்தமும் அதிகரிக்கும்னு போட்டிருக்காங்க. அதாவது வாதம் பித்தம் அதிகரிக்கும்னு போட்டிருக்காங்க. நாம் பார்த்திங்கன்னா பன்றி இறைச்சியை அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா கொழுப்பு நம் உடலில் கொழுப்பு அதிகம் சேரும்னு போட்டிருக்காங்க. உடல் மெலிந்தவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா உடல் மெலிந்தவர்கள் கொழுப்புச்சத்து அதிகமாகி கொஞ்சம் உடம்பு போடுறதுக்கு இந்த கறி உதவும். பார்த்திங்கன்னா 100 கிராம் பன்றிக்கறியில் பார்த்திங்கன்னா 26 கிராம் புரதம் இருக்குது, 18 கிராம் கொழுப்பு இருக்குது. வைட்டமினில் பார்த்திங்கன்னா B12, B6 அப்படின்னு இருக்குது. இரும்பு, துத்தநாகம், செலினியம், நியாசின் போன்ற வைட்டமின்களும் தாதுக்களும் நிறைந்துள்ளது. இந்த பன்றி இறைச்சியில் பார்த்திங்கன்னா அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா போக இச்சையை அதிகரிக்கும், அதாவது செக்ஸ் நாட்டத்தை அதிகரிக்கும்னு போட்டிருக்காங்க. செக்ஸில் கொஞ்சம் நாட்டம் கம்மியாக இருக்கிறவிய இந்த பன்றி இறைச்சியை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தால் செக்ஸ் நாட்டம் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும்னு போட்டிருக்காங்க. பன்றி இறைச்சி பார்த்திங்கன்னா உடலுக்கு மிக மிக குளிர்ச்சியானது. கறியிலேயே குளிர்ச்சியான கறின்னா அது பன்றி இறைச்சி தான். மற்ற கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீட்டு, பன்றி இறைச்சி குளிர்ச்சியான கறி. ஆனால் இந்த பார்த்தீங்கன்னா பன்றி இறைச்சி சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா மூல நோய் குணமாகுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பன்றி இறைச்சியை சாப்பிடுவதால் மூல நோய் குணம் ஆகாது. அதாவது பார்த்தீங்கன்னா பன்றி இறைச்சி சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா மூல நோய் குளிர்ச்சியாக இருக்கிறதுனால வராமல் தடுக்கும். ஆனால் வந்தவங்களுக்கு பன்றி இறைச்சி சாப்பிட்டால் மூல நோய் குணமாகாது. மூல நோய் குணமாகணும்னா அதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கணும். பன்றி இறைச்சியில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து ஒரு துளி ஒன்று கூட இல்லை. அதனால பன்றி இறைச்சி சாப்பிடுவதால் மூல நோய் எக்காரணத்தை கொண்டும் குணமாகாது. எதுவுமே நாம் சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா ஒரு அளவுதே, அளவுக்கு மீறினா அமுதம் நஞ்சுமாங்க. அது போல தான் இதுவும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த video. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.